ஜெர்மனியில் குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் உள்ளவர்களுக்கு உதவுவதற்காக வரி குறைப்பை நடைமுறைப்படுத்துவதாக புதிய அரசாங்கம் உறுதியளித்திருந்தது. ஆனால் தற்போது வரை இதற்கான எந்தவொரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாததால் மக்கள் ஏமாற்றம் அடைந்ததாக உணர்கிறார்கள். வருமான வரியை குறைப்பதற்கான வாக்குறுதி இப்போது நிச்சயமற்றதாக இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். 2027ஆம் ஆண்டில் வரிகளை குறைப்பதற்காக அரசாங்கம் தெரிவித்திருந்த போதிலும் இதற்கு முன்னரும் இதுபோன்ற வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என மக்கள் விமர்சிக்கின்றனர். குறைந்தபட்ச ஊதியம் பெறுபவர்களுக்கு வரி குறைப்புகள் பெரும்பாலும் உதவாது. அதிக வருமானம் கொண்ட தனிமையில் இருப்பவர்களே இந்த மாற்றங்களிலிருந்து அதிக நன்மைகளை பெறுவார்கள். வருமான வரியை குறைப்பது பலருக்கு உதவ ஒரு நல்ல வழி என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். ஆனால் இது அரசாங்கத்திற்கு 20 முதல் 30 பில்லியன் யூரோக்கள் செலவாகும் ஒரு செயற்றிட்டமாகும். இதனை செய்வதன் மூலம் மாநில மற்றும் உள்ளூர் வரவு செலவு திட்டங்களிலிருந்து பணமில்லாமல் போகும் வாய்ப்புள்ளது. மின்சார வரியை குறைப்பது மற்றும் தொழிலாளர்களுக்கு சிறந்த பயண ஆதரவை வழங்குவது போன்ற சில மாற்றங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. ஆனால் இன்று அதிக வாழ்க்கை செலவுகளால் போராடும் குடும்பங்களுக்கு உதவ அரசாங்கம் போதுமான அளவு செய்யவில்லை என்று பலர் கவலை வெளியிட்டுள்ளனர்.